ஹலோ எவ்ரிஒன், நான் little Madan Gowri and hello my dear MLG squad. Video மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. டெய்லி video போட எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். Let's start. ஒரு வழியா இவ்வளோ நாள் கழிச்சு நம்மளுக்கு ஃபைனலி ஜவான் படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரியக்கூடிய ஒரு பாயிண்ட்டை நோக்கி போயிட்டு இருக்கோம். அண்ட் இன்னைக்கு வந்து இது சம்பந்தமா மெட்ராஸ் ஹைகோர்ட்ல பெஞ்சில் வந்து ஒரு ரொம்ப பெரிய டிஸ்கஷன் வந்து ஒரு பெரிய கோர்ட் ப்ரொசீடிங் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஓகேவா? இந்த கேஸ் ஆரம்பிச்சதுல இருந்து ஜவான் படம் சம்பந்தமா இவ்ளோ தெளிவா சென்சார் போர்டும் பேசினது கிடையாது, இவ்ளோ தெளிவா ப்ரொடியூசர் சைட்ல இருந்தும் இதுதாங்க பிரச்சனை, எங்களுக்கு படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு பேசினது கிடையாது. சோ இன்னைக்கு கோர்ட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரெண்டு விஷயம் இதுல தெரிஞ்சுக்க போறோம். ஒன்னு, படம் எப்ப ரிலீஸ் ஆகும்னு நமக்கு ஒன்னு தெரிஞ்சிடலாம். இல்ல வேணும்னே குடைச்சல குடுக்கறாங்களோன்னு நம்ம ஒவ்வொருத்தங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஒரு ஒரு ஜட்மெண்ட் இருக்கும். சோ அதை அவங்க அவங்க எடுத்துக்கலாம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கோர்ட்ல வந்து இவ்ளோ பெரிய ஒரு படம் 500 crores இந்த வருஷத்தோட one of the most expected மூவியோட ப்ரொசீடிங் பாக்குறப்போ நம்ம ஊர்ல ஜுடிஷியரி ப்ராசஸ் எப்படி இருக்குது, ஒருத்தங்க கோர்ட்டை அப்ரோச் பண்ணா கோர்ட் என்னென்ன கேட்கும், எப்படி எப்படி பேசும், என்னென்ன கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீடைல்டா தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. சோ நம்ம என்ன நடந்துச்சுங்கிறத உங்ககிட்ட டீடைல்டா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் இன்னைக்கு கோர்ட்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12:30 மணிக்கு ஜவான் பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ஆல்மோஸ்ட் டே முடியிற வரைக்கும் பேசுறாங்க பேசுறாங்க, நடுவுல லஞ்ச் பிரேக் விட்டு அதுக்கப்புறம் பேசுறாங்க பேசுறாங்க. சோ என்னதான் நடந்திருக்கு கோர்ட்ல? ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீஃப் ஜஸ்டிஸ் மஹிந்திரா மோகன் ஸ்ரீவஸ்தவா அண்ட் ஜஸ்டிஸ் ஜி அருள்முருகன் அப்படிங்கிறவங்க தான் வந்து இந்த பெஞ்ச்ல உட்கார்ந்துருக்காங்க. சோ ஆல்ரெடி வந்து ஜஸ்டிஸ் பிடி ஆஷா அப்படிங்கிறவங்க தான் வந்து ஏய் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கடா, என்னடா இன்னும் புடிச்சு வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு ஜட்மெண்ட் பாஸ் பண்ணாங்க. அதை எதிர்த்து தான் வந்து உடனே Censor Board என்ன பண்ணாங்கன்னா, இல்ல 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 நாங்க வந்து பெஞ்சுக்கு போறோம். சோ கோர்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஒரு ஜட்ஜ் சொல்றாங்க, அதுக்கப்புறம் ஹை கோர்ட் பெஞ்ச், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹைரார்கி இருக்கு. இங்க வந்து ஜவான் படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, Censor Board வந்து தேவையில்லாத வேலையை பாக்குறாங்கிறது தான் ஃபர்ஸ்ட் வந்த ஜட்மெண்ட். அதுக்கு அப்பீல் பண்ணி தான் வந்து Censor Board அதுக்கு மேல இருக்கிற கோர்ட்டுக்கு போறாங்க. அந்த கேஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேஸோ முதல் ஜட்மெண்ட்டோ வந்து செல்லாது, ஏன்னா எங்க சைடு தரப்பு நாங்க வாதாடுறதுக்கு எங்களுக்கு டைம் கிடைக்கல, அதனால அந்த ஜட்மெண்ட்டை கேன்சல் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு Censor Board வந்து பெஞ்சுக்கு போறாங்க. பெஞ்ச்ல ரெண்டு ஜட்ஜ் இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஜஸ்டிஸ் மஹிந்திரா மோகன் ஸ்ரீவஸ்தவா அண்ட் ஜஸ்டிஸ் ஜி அருள்முருகன்கிற ரெண்டு பேர் இருக்காங்க. சோ இன்னைக்கு வந்து அதை 17th கேஸா லிஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒரு நாளைக்கு பல கேசஸ் வரும். 17th கேஸா லிஸ்ட் பண்ணிருக்காங்க. 10:30க்கு ரெண்டு ஜட்ஜும் வந்துடுறாங்க கோர்ட்டுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15-16 கேஸ் கேட்டு முடிச்சுட்டு 17th கேஸா 12:30க்கு இன்னைக்கு வந்து ஜவான் படம் வர்சஸ் Censor Board வந்து வருது. இதுல பேசிக்கா என்ன பிரச்சனை, ஜட்ஜ் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்படியெல்லாம் ரிலீஸ் பண்ண முடியாது, ஜட்ஜ் எங்க தரப்பை கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேல் கோர்ட்டுக்கு Censor Board போயிருக்காங்க.
சோ இப்போ ஜட்ஜ் வந்து அந்த ஜட்மெண்ட்டை கொடுத்ததை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி Censor Board போயிருக்காங்க. இப்ப கேஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்தை ரிலீஸ் பண்ணலாம் ஜட்ஜ் சொன்ன மாதிரி பண்ணிடலாமா, ஃபர்ஸ்ட் ஜட்ஜ் சொன்ன மாதிரி சிங்கிள் ஜட்ஜ் சொன்ன மாதிரி பண்ணிடலாமா, இல்ல Censor Board சொல்ற மாதிரி இல்ல இல்ல அதை நிறுத்தணுமா அப்படிங்கறதா இப்போ பஞ்சாயத்து. ஓகேவா? சோ இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சென்சார் போர்டுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு டைம் வேணும், எங்களுக்கு வந்து 30 மினிட்ஸ் நாங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு, எங்க மொத்த கேஸையும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு எங்களுக்கு டைம் வேணும் அப்படிங்கிறாங்க. இந்த 30 மினிட்ஸ் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இது வரைக்கும் ஜவான் படத்துல என்னதான்பா பிரச்சனை, ஏன்பா நிறுத்தி வச்சிருக்கீங்கிறது நிறைய கேள்விகள் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. கரெக்டா? இப்ப அவங்க சைட்ல இருந்து தெளிவா எங்க பிரச்சனை இதுதான் சொல்லிக்கு Censor Board சைட்ல இருந்து சொல்ல போறாங்க. சோ என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், ஏன் இந்த ஜட்ஜ் வந்து ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னதை நிறுத்தி வைக்கணும்னா சர்டிபிகேட் வந்து வேணும்னு சொல்லி தான் ப்ரொடியூசர்ஸ் வந்து கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. அதாவது எங்களுக்கு வந்து யூஏ தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு Censor Board சொன்னாங்க, ஆனா தரல.
அதனால தாங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஜட்ஜ் கிட்ட வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஜட்ஜ் வந்து அதான் ஃபர்ஸ்ட் வந்து அந்த சிங்கிள் ஜட்ஜ் இருந்துட்டு தரலாம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்கான். ஆனா அவங்க அதை மீறி என்ன பண்ணான்னா, அவங்க இருந்துகிட்டு எங்களோட சேர்மேன் வந்து அந்த ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பிச்சு இல்ல மறுபடியும் படத்தை பார்த்து சொல்லுங்க, அதையுமே குவாஷ் பண்ணாங்க. இப்ப ப்ரொடியூசர் வந்து அதை கேட்கவே இல்லை. கேட்காத விஷயத்துக்கு எப்படி ஜட்ஜ்மெண்ட் தரலாம், அதனால இந்த ஜட்ஜ்மெண்ட் கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து எங்களோட ரீஜனல் ஆஃபீஸர், ஸோ சென்சார் போர்டில் டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் இருக்கு. இது தமிழ் படங்கிறதுனால ரீஜனல் ஆஃபீஸர் வந்து அதை பார்த்துட்டு 14 கட்ஸ் வந்து சொல்றாங்க. நீங்க வந்து இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்க சர்டிபிகேட் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டிமேஷன் கொடுத்தாங்க. ஆனா ஃபைனல் அப்ரூவல் வந்து சேர்மன் தான் எடுக்கணும். மும்பையில இருக்கிறார்ல அவர் தான் எடுக்கணும், சென்னையில இருக்கிறவர் எடுத்துட முடியாது. சோ இவங்க சேர்மன் வந்து டிசிஷன் வந்து படத்தை ஹோல்டு பண்ணணும் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்திருக்காரு. அப்போ அதை வந்து மதிக்கிறது தான் வந்து சென்சார் போர்டோட ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அண்ட் கம்ப்ளைண்ட் வந்து எங்களுக்கு அது சம்பந்தமா வந்துச்சு. படத்தை வந்து ஒரு டீம் பாக்குறாங்க, பார்த்துட்டு ஓகே படத்தை ரிலீஸ் பண்ணலாம் 14 கட்டுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வருது. வந்த கம்ப்ளைண்ட் வச்சுக்கிட்டு எங்களோட ஹெட் சேர்மேன் மொத்த Censor Board மும்பையில் இருக்கிறவர் இருந்துகிட்டு இல்ல படத்தை ஹோல்டு பண்ணுங்கன்னு டிசிஷன் எடுக்கிறாரு. அவருக்கு அதுக்கான எல்லா அதிகாரம் இருக்கு. இங்க இருக்கிறவங்க சொன்னா மட்டும் ரிலீஸ் பண்ணணும்னு அவசியம் இல்ல, அவரு சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து ஜட்ஜ் இருந்துகிட்டு அப்படி அப்போ உங்க ரூல்ஸ் சொல்லுங்க, ரூல்ஸ் எல்லாம் வாசி அப்படின்னு கேக்குறாங்க. ரூல்ஸ் எல்லாம் வாசிச்சு முடிக்கிறாங்க. அப்போ ஜட்ஜு கேக்குறாரு, ரீஜனல் ஆபீசர் வந்து படத்தை பார்த்தாரா, இங்க படத்தை வந்து சர்டிபிகேட் இதுதான் ஒருத்தர் மெயில் போட்டார்ல, அவரு வந்து படத்தை பார்த்தாரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு சென்சார் போர்டுல இருந்து சொல்றாங்க, இல்ல அவரு பார்க்கல, பேனல் மட்டும்தான் பார்த்தாங்க. பேனல் அப்படிங்கிறவங்க ஒரு அட்வைசரி கமிட்டி மாதிரி, ஓகேவா? அவங்க வந்து ஒரு ஒரு படத்தையும் அவங்களுக்கு எந்த படத்தை பார்க்க போறாங்கன்னு தெரியாது, ப்ரொடியூசருக்கு யார் அவங்க படத்தை பார்க்க போறாங்கன்னு தெரியாது. பட் இந்த மாதிரி ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பீப்புள் இந்தியா ஃபுல்லா இருப்பாங்க. ஏன்னா எத்தனை தௌசண்ட்ஸ் ஆஃப் படம் வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த பேனல் தான் வந்து பார்த்துட்டு இதெல்லாம் கட் பண்ணுங்க, சர்டிபிகேட் கொடுக்கலாம், சஜஷன் கொடுக்கலாம். அந்த சஜஷன் பேஸ் பண்ணி கடைசியில வந்து சேர்மன் வந்து ஒரு 72 மினிட்ஸுக்கு மேல இருக்கிற ஒரு படம்னா சைன் பண்ணி, அதாவது ஒரு ஷார்ட் பிலிம் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேல படம் இருக்குன்னா
அதை வந்து சைன் பண்ணி ஓகே ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்கலாம். இதுதான் எங்களோட சர்டிபிகேஷன் ரூல்ஸ். சோ இந்த கணக்குப்படி ரீஜனல் ஆபீசர் படத்தை பார்க்கல, பேனல் சொன்னதை வச்சுதான் அந்த முதல்ல வந்து நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அஷூரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க Censor Board ல இருந்து. அதுக்கப்புறம் சொல்றாங்க டிசம்பர் 29 வந்து எங்களுக்கு சேர்மன் வந்து சொல்லிட்டார், அவருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் போயிருக்கு, இந்த மாதிரி படத்துல வந்து சில பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி. சோ 29th வந்து ஹோல்டு பண்ணுங்கன்ட்டாங்க. நாங்க ஜான் 5 அன்னைக்கு டிசம்பர் 29 2015ல ஹோல்டு பண்ணுங்கன்னு எங்களுக்கு மெசேஜ் வந்துருச்சு. அதாவது ரீஜனலுக்கு வந்து சென்ட் ஹெட்ல இருந்து சொல்லிட்டாங்க. அதை வந்து ப்ரொடியூசர் கிட்ட வந்து நாங்க ஜான் 5 சொல்றோம். நடுவுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் கேப் இருக்குது. ஜான் 5 வந்து ப்ரொடியூசர் கிட்ட சொல்லிட்டோம். ஆனா படம் ஜான் 9 ரிலீஸ் ஆகிருக்கு. அது ஜான் 5 வந்து ப்ரொடியூசர் கிட்ட சொல்றோம் Censor Board ல சொல்றாங்க. இப்ப ஜட்ஜ் வந்து கேக்குறாங்க, ரெண்டே நாள்ல வந்து ஆர்டர் கொடுத்திருக்காங்க, அதான பிரச்சனை. இப்ப நீங்க முதல்ல வெயிட் பண்ணோம், ஏன் நம்ம கேஸ்குள்ள போனோம்? நீங்க என்ன சொல்லி வரீங்க? ஃபர்ஸ்ட் ஜட்ஜ் வந்து கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி தான் நீங்க எங்க கிட்ட கேஸ் போட்டிருக்கீங்க. அது ரொம்ப வேகமா எங்க தரப்பே கேட்கலன்னு சொல்லிட்டு அதை பத்தி ஆர்கியூ பண்ணுங்க, படத்தை பத்தி நம்ம இப்ப ஆர்கியூ பண்ண வேணாம். ஃபர்ஸ்ட் ஜட்ஜ் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சோ நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணலாம். நீங்க கேஸ் கோர்ட்டுக்கிட்ட என்ன சொல்லியிருக்கீங்க? ஜட்ஜு வந்து சொன்னது வந்து செல்லக்கூடாது, ஏன்னா எங்களுக்கு பேசுறதுக்கு உரிமையே இல்ல, எங்களுக்கு பேசுறதுக்கு டைம் கொடுக்கல, அதுக்கும் வந்து அனுப்பிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் வர்றீங்க, அதை பேசுங்கன்னு சொல்லி ஜட்ஜு சொல்றாங்க. Censor Board இருந்துகிட்டு ஓகே சூப்பர் நாம அங்கேயே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது Censor Board ல இருந்து சர்டிபிகேட் கொடுக்க சொல்லிதான். அப்போ அதை மட்டும் சொல்லாம சேர்மன் டிசிஷனையும் எப்படி வந்து ஜட்ஜு குவாஷ் பண்ணாங்க? ரெண்டாவது, எங்க சைட்ல இருந்து நாங்க ஃபீட்பேக் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஒரு வாரம் வேணாம், அட்லீஸ்ட் ஒரு 4-5 நாளாவது தந்திருக்கலாம்ல. எங்க சைட்ல இருந்து ஆர்குமெண்ட் வைக்கிறதுக்கு நேரமே இல்லாம ஜட்ஜ் வந்து வேகமா படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால படத்தை நிறுத்தணும் அப்படின்னு, அதாவது இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து நிறுத்தும், படம் ரிலீஸ் பண்ண ஃபர்ஸ்ட் ஜட்ஜ் என்ன சொல்றாரு கேட்டுட்டு ஓகே சூப்பர் ரிலீஸ் பண்ணுங்கன்றாங்க. அப்படி சொல்ல முடியாது, ஏன்னா எங்க சைட் நாங்க இவ்வளவு பெரிய ஆர்குமெண்ட் வைக்கணும், அதுக்கு டைம் கொடுக்கல. அதனால அவங்க கேட்காத ஒரு விஷயமும் சேர்மன் சொன்னதும் செல்லாதுன்ட்டாங்க. அது உங்களுக்கு ப்ரொடியூசர் கேட்கவே இல்ல. சோ இது ரொம்ப வேகமா நடந்த ஒரு விஷயம், இது செல்லாது, இதுக்கு செல்ல விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கேஸ் போட்டிருக்கோம் சொல்லிட்டு சென்சார் சைட்லன்னு சொல்றாங்க. இப்போ Jananayagan டீம்ல இருந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் ஆர்குமெண்ட் ஓபன் பண்றாங்க.
இவ்வளோ நேரம் வந்து ஃபுல்லா Censor Board உம் ஜட்ஜும் பேசிட்டு இருக்காங்க. Jananayagan டீம்ல இருக்கிற அட்வொகேட் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் முதல்ல இருந்தவங்களும் ஜட்ஜு தானே, அவங்களும் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நீ முதல்ல நியாயமா இருங்க, நீங்க இஷ்டத்துக்கு வந்து அந்த ஜட்ஜ் வந்து செல்லாது செல்லாதுன்னா இவ்வளவு சொல்லக்கூடாது. அவங்க வந்து ரொம்ப ரெஸ்பெக்டட் லேர்னட் ஜட்ஜ், அங்க வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கான மரியாதை நீங்க கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றாங்க. முதல்ல ஒரு மெயில் வந்திருக்கு. ஸோ இந்த நம்ம சேனல்ல வந்து இதை பத்தி சீரீஸ் மாதிரி video போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுல வந்து ஒரு மெயில் வந்து முதல்ல போட்டிருக்காங்க. Censor Board ல இருந்து படத்தை பேனல்ல பாத்திருக்காங்க.
பார்த்துட்டு ஒரு மெயில் போடுறாங்க. மெயில் போட்டு உங்க படத்துக்கு இத்தனை கட்டு இருக்கு, இதெல்லாம் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சர்டிபிகேட் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் போட்டிருக்காங்க. அந்த மெயிலுக்கு ஜனநாயகம் டீமும் இந்த கட்டெல்லாம் மேக் பண்றோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, இனிமே நாங்க சர்டிபிகேட் தர முடியாது, நீங்க மறுபடியும் நீங்க அனுப்பணும் சர்டிபிகேட்க்கு அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம் வர ஆரம்பிச்சாச்சு. அதுதான் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இப்ப ஜனநாயகம் டீம்ல இருக்கிற அட்வொகேட் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஒரு மெயில் வந்துச்சா, ப்ரொடியூசருக்கு ஒரு மெயில் பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு நாங்க தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. அந்த சில்ட்ர ஆரம்பிக்கிறப்போ என்ன எழுதிருக்குன்னு பாருங்க. I am directed by the போர்டுன்னு தான் லெட்டர் ஆரம்பிக்குது. இது ரீஜனல் ஆபீசர் மட்டும் எடுத்த முடிவு, இது ஒரு பேனல் மட்டும் எடுத்த முடிவு அப்படியெல்லாம் இல்ல. டைரக்டரின் வழிகாட்டுதலின்படி யாரு வந்து படத்தை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் அத்தாரிட்டி, அவர் தான் அல்டிமேட்னு சொல்றாங்களோ அவருடைய பர்மிஷன் தான் இந்த லெட்டர் அனுப்புறோம், அவர் தான் இந்த மெயில் அனுப்ப சொல்லியிருக்காருன்னு அந்த மெயில் ஆரம்பிக்குது. அப்ப அந்த மெயில் எப்படி செல்லாம இருக்கும்? அவருடைய வழிகாட்டுதலின்படி தானே இந்த சர்டிபிகேட் கொடுக்கலாம்னு சொல்லி நீங்க அபிஷியலா ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கிறீங்க. அப்ப அவர் இப்ப சொல்லவே இல்ல, அவருக்கு தெரியவே தெரியாது, நீங்க எப்படி சொல்ல முடியும்? அவர் வழிகாட்டுதல் இருந்தாதான் இந்த ரீஜனல் ஆபீசர் அந்த மெயில் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்து என்ன சொல்றான்னு பாருங்க. சென்சார் போர்டுல ஒரு பேனல் இருக்கு. இந்த பேனல் மட்டும்தான் படத்தை பார்த்திருக்கு. கம்ப்ளைண்ட் யாராவது கொடுக்கணும்னா இந்த பேனல் இருக்கிறவங்க மட்டும்தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். ஏன்னா ரீஜனல் ஆபீசர் படத்தை பார்க்கலப்பா, பேனல் மட்டும்தான் பார்த்திருக்காங்க. அப்படி பேனல் மட்டும் பார்த்த இந்த படத்துல வந்து கட்டெல்லாம் இருக்குது, உங்க படத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னா இமீடியட்டா படம் பார்த்து முடிச்ச உடனே எழுதி வைப்பாங்க. இவங்க என்ன படம் பார்த்து முடிச்சு ஒரு வாரம் கழிச்சு வீட்டுக்கு போய் ஆசுவாசமா யோசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் டைரக்டா கொடுத்து படத்தை நிறுத்திடுறாங்க. இது புதுவிதமான நிறுத்தலா இருக்குது, இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. ஏன் கம்ப்ளைண்ட் வந்து 4 நாள் 5 நாளே கழிச்சு கொடுக்கணும். ஆனா படத்தை பாக்குற பிரச்சனை இருக்குன்னு எழுதி வைக்க வேண்டியதான். 4 நாள் உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு டைம் அப்படின்லாம் இப்படி எல்லாம் புதுசா இருக்கு, இதுல நான் கேள்விப்பட்டதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து வந்து ஜட்ஜு கேக்குறாங்க, சரி ஓகே உங்களோட சைட்ல இருந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னு சொல்லி Censor Board சொல்றாங்க, அந்த கம்ப்ளைண்ட்டை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு அதான் நீங்களும் கம்ப்ளைண்ட்டை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் கடைசியில புதுவெளியில இல்ல, கம்ப்ளைண்ட் வந்து கோர்ட்ல காமிக்கலாம், அந்த கம்ப்ளைண்ட் காமிக்க முடியாது, அது உங்க இன்டர்னல் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு Censor Board சைட்ல இருந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஃபர்தரா போகுது. ஜனநாயகம் டீம் அப்ப கேக்குறாங்க, இப்போ அகைன் இப்ப மறுபடியும் படத்தை அனுப்புங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சென்சார் பண்ணணும், நீங்க மறுபடியும் ரிவிஷன் கமிட்டிக்கு அனுப்பணும், அந்த ரிவிஷன் கமிட்டிக்கு பண்றதுக்கு படத்துல ஒரு 14 கட்டும் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
அந்த 14 கட்டை மறுபடியும் ஆட் பண்ணி அனுப்புங்கிறாங்க. இதுக்கு வந்து அவரு அந்த அட்வொகேட் டென்ஷன் ஆயிட்டாரு. ஜனநாயகம் டீம்ல ஒரு அப்சர்ட் அங்கிற வார்த்தை யூஸ் பண்றது முட்டாள்தனமான ஒரு விஷயங்க. ஆல்ரெடி ஒரு டீம் படத்தை பார்த்துட்டு இந்த கட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப மறுபடியும் நீங்க பரிசீலிக்கணும் அப்படிங்கிறீங்க. அதுக்கு மறுபடியும் இந்த சீனை ஆட் பண்ணோம்னா இது வேணும்னே டைம் இழுக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப அப்சர்டா இருக்கு, ரொம்ப முட்டாள்தனமா இருக்கு. இது வந்து என்ன மாதிரியான லாஜிக் அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கடுத்து சொல்றாரு, டிசம்பர் 25th இருந்து ஜான் 5 வரைக்கும் Censor Board என்ன பண்ணிட்டு இருந்தது?
டிசம்பர் 25 கம்ப்ளைண்ட் வந்துருச்சுங்கிறீங்க, அது ரீஜனல் ஆஃபீஸர் கிட்ட சொல்லிட்டேன். எப்போன்னா 25th, அதுல இருந்து ஜான் 5th, படம் ஜான் 9th ரிலீஸ்ன்னு தெரியும். அது வரைக்கும் என்ன பண்றதுங்க? ஏன் அது வரைக்கும் என்கிட்ட சொல்லல? டெய்லி வந்து உங்களோட ப்ரொடக்ஷன் வந்து உங்களுக்கு லெட்டர் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க, சொல்லுங்க சர்டிபிகேட் தாங்க சர்டிபிகேட் தாங்கன்னு சொல்லிட்டு. ஏன் அவ்வளவு நாள் சொல்லாம இருந்தீங்க? இப்படி நீங்க ஒரு வாரம் ஹோல்டு பண்ணதுக்கு எந்த அப்டேட்டும் எங்களுக்கு கிடையாது உங்க வெப்சைட்ல அப்படின்னு அப்டேட் கிடையாது, யாருக்கும் இன்டிமேஷன் கிடையாது. ஏன் ப்ரொடியூசர் இப்படி இருட்டுல உட்கார வச்சிருக்கணும்? என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியாம ஒரு வாரம் ஏன் அந்த டிலே அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ ஜட்ஜ் நடுவில் வந்து கேக்குறாங்க, ஏன் Jananayagan டீம் வந்தா முன்னாடியே டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, சென்சார் சர்டிபிகேட் வந்ததுக்கு அப்புறம் அனௌன்ஸ் பண்ண வேண்டியதானே, ஏன் அவங்க வேகமா அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டுட்டு ஜனநாயகனோட அட்வொகேட் வந்து சொல்றாங்க, உலகத்துல எந்த ப்ரொடியூசரும் சர்டிபிகேட் வாங்கி டேட் அனௌன்ஸ் பண்றது கிடையாது. 22 கண்ட்ரில Jananayagan படத்துக்கு சர்டிபிகேட் கொடுத்துக்காங்க, இந்தியாவுல மட்டும்தான் கொடுக்கல. அது போக துராந்தர் 2ன்னு இன்னொரு படம் பாலிவுட்ல உங்க ஊர்ல வரப்போகுது. துராந்தர் 2 படத்துக்கு ரிலீஸ் டேட் இன்னும் இப்பவே சொல்லிட்டாங்களே, படத்தோட ஷூட்டிங் கூட இன்னும் முழுசா முடிஞ்சிருக்குமோன்னு தெரியாது, அதுக்குள்ள ரிலீஸ் டேட்டை சொல்லிட்டாங்க. அப்ப எல்லாருமே ரிலீஸ் டேட்டை முன்னாடியே சொல்றதுங்கிறது தான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பொதுவான ஒரு அமைப்பு. நீங்க ஏன் சர்டிபிகேட் வாங்காம ரிலீஸ் டேட் சொன்னீங்கன்னு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு Jananayagan டீம்ல இருந்து அட்வொகேட் சொல்றாங்க. அதுக்கப்புறம் Censor Board சொல்றாங்க, எங்களுக்கு படத்தை பாக்குறப்போ அந்த கம்ப்ளைண்ட் ஒன்று வந்துச்சுல்ல, அந்த கம்ப்ளைண்ட்ல வந்து என்னென்ன பாத்தீங்கன்னா ஆர்மி எக்ஸ்பர்ட் வந்து அங்க ஒருத்தங்க தேவைப்படுறாங்க. ஏன்னா ராணுவம் சம்பந்தமா படத்துல இருக்குங்கிறதுனால ஆர்மி எக்ஸ்பர்ட் வந்து ஒருத்தங்க பேனல்ல இருக்கணும்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் வந்து ரிலீஜியஸ் ஹார்மனி சம்பந்தமா சில கன்சர்ன்ஸ் எங்களுக்கு இருக்குது, இதை எல்லாத்தையும் அட்ரஸ் பண்றதுக்கு தான் நாங்க மறுபடியும் ஒரு கம்ப்ளைண்ட்டை நாங்க ஒருத்தங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இவங்க சைட்லன்னு சொல்றாங்க, Jananayagan டீம்லன்னு சொல்றாங்க. 5 பேர் படத்தை பார்த்திருக்காங்க, 4 பேருக்கு பிரச்சனை இல்ல, இன்ஃபேக்ட் 5 பேருக்கும் பிரச்சனை இல்ல. இமீடியட்டா படத்தை பார்த்து முடிச்சோடனே 5வது ஆளுக்கு வீட்டுக்கு போய் 5 நாள் கழிச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு தோணிருக்கு. இப்படி கொடுத்தா எப்படி படத்தை எந்த படத்தையும் ரிலீஸ் பண்ண முடியாது, நிறைய இன்ஃபுளுன்ஸ் இருக்குமே, இது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சைட்ல அந்த வாதத்தை வைக்கிறாங்க. சோ ரெண்டு சைடும் ரொம்ப தெளிவா Censor Board வந்து இல்ல இல்ல நிறுத்துங்க, நீங்க போட்ட எல்லாம் முதல்ல இருந்து போடுங்க, அந்த ஜட்மெண்ட் செல்லாது, படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு டோன்ல தான் பேசிட்டு இருக்காங்க. ப்ரொடக்ஷன் டீம் வந்து எல்லாமே எங்க சைடு சரியா இருக்கு, சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு வேணும்னு இழுத்தடிக்கிறாங்க, இப்போ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய புது புது ரூல்ஸ் எல்லாமே டயத்தை இழுக்கிற மாதிரி இருக்கே தவிர சர்டிபிகேட் கொடுக்கற மாதிரி தெரியல, உண்மையில பிரச்சனை இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியலங்கிறது தான் Jananayagan டீம் ஆர்குமெண்ட். சோ ரெண்டு பேரும் முன்ன பின்ன எவ்வளவு ஸ்ட்ராங்கா மாத்தி மாத்தி பேசினதுக்கு அப்புறம் கடைசியில Censor Board சொல்றாங்க, இன்னும் சர்டிபிகேட் படத்துக்கு கிடையாது, இன்னமும் படத்துக்கு சர்டிபிகேட் வந்து Censor Board கொடுக்கல, அதனால சேர்பர்சன் வந்து அவங்களோட டிசிஷனை இன்னும் சேஞ்ச் பண்ணல, ரிவிஷன் கமிட்டிக்கு அனுப்பணும்னு. அதனால ஃபைனல் டிசிஷன் வந்து கோர்ட் முடிவு பண்றதுக்கு முன்னாடி இமீடியட்டா ஒரு பகிரங்கமான ஒரு டிசிஷன் கோர்ட் கொடுக்க கூடாதுன்னு நாங்க கேட்டுக்கிறோம். ஏன்னா சென்சார் இன்னும் படத்துக்கு பண்ணி முடிக்கவில்லை, அந்த ப்ராசஸ் இன்னும் போய்கிட்டு இருக்கு, சேர்மனும் ரிவிஷன் கமிட்டிக்கு அனுப்பணுங்கிறத அவரு மாத்தவில்லை. சோ இமீடியட்டா நீங்க கொடுக்கறது வந்து எல்லாம் சேலஞ்ச் பண்ற மாதிரி இல்லாம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Censor Board சைட்லன்னு சொல்றாங்க.
இதை எல்லாத்தையும் ஜட்ஜு கேட்டுட்டு மறுபடி மறுபடியும் அவங்களுக்கு ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இதுக்கு நடுவில் லஞ்ச் பிரேக் எல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. கீழே கமெண்ட்ல கூட யாரோ போட்டிருந்தாங்க, இதே போயிட்டு இருந்துச்சுன்னா இவ்வளோ பெருசா போகுது, டீ பிரேக் வரைக்கும் விட்டுட்டு போயிருவாங்கன்னு. பட் ஃபைனலி ஜட்ஜஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆர்டர் ரிசர்வ்டு அப்படின்ட்டாங்க.
அப்போ பின்னர் தேதியில ஒரு நாள், எந்த நாள்னு இன்னும் அட்லீஸ்ட் நான் இந்த video எடுக்கிற வரைக்கும் தெரியல. அந்த டேட் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த நாள் அன்னைக்கு நாங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் என்னங்கறத சொல்லுவோம். இதுக்கப்புறம் மறுபடியும் ஹியரிங் கிடையாது. அடுத்து என்னைக்கு சொல்லியிருக்காங்க, என்னைக்குன்னு டேட் வரும். மோஸ்ட்லி video பாக்குறப்ப கமெண்ட் செக்ஷன்ல எல்லாரும் போட்டுருவாங்க. சோ அவங்க வந்து அந்த டேட் அன்னைக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் என்னங்கறத சொல்லுவாங்க. சோ இதுதான் ஓவரால் இந்த கேஸ் இன்னைக்கு நடந்திருக்கு. மோஸ்ட் லைக்லி என்ன விருப்பம் நடக்கும்னு பாத்தீங்கன்னா, படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்ச் சொல்லிட்டாங்க. அந்த ஆர்குமெண்ட் கேட்டா அப்படிதான் இருக்கு. கரெக்டா வெறும் அந்த ஆர்குமெண்ட் மட்டும் கேளுங்க. முன்கதை பின்கதை எல்லாம் விட்டுட்டு நம்மளுக்கு யாரை பிடிக்கும் யாரை பிடிக்காதுன்னு விட்டுட்டு அந்த ஆர்குமெண்ட் மட்டும் கேட்டீங்கன்னா Jananayagan டீம் சொன்னது மாதிரி ஃபேரா இருக்கிற மாதிரி தனிப்பட்ட முறையில எனக்கு தோணுது. That's my opinion. ஓகேவா? எனக்கு ஒரு ஒப்பீனியன் தோணுது, உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் தோணும். இது மாதிரி பாக்குற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஒப்பீனியன் தோணலாம். அப்படி ஒருவேளை ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சுன்னால், ஜட்ஜஸும் அதே மாதிரி ஒரு ஒப்பீனியன்ல இருந்தாங்கன்னால், ஓகேவா, நாம அந்த இடத்துல இல்ல, அவங்க என்ன கேட்டிருக்காங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை அவங்க இருந்துட்டு படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா படம் ரிலீஸ் ஆயிடுமான்னு கேட்டீங்கன்னா நோ. அதுக்கப்புறமும் அவங்க சுப்ரீம் கோர்ட்டு போய் அப்ரோச் பண்ணலாம். ஒருவேளை படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க டிசிஷன் மறுபடியும் எடுத்துட்டாங்கன்னா ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணலாம். சோ இது இன்னும் பிரச்சனையோட முடிவுக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி தான் இருக்கு. பட் அவங்க அப்ரோச் பண்றது அப்ரோச் பண்ணாம இருக்கிறது அவங்களோட கையில இருக்கு. பட் ஆர்குமெண்ட் பார்த்தா ரெண்டு பேரும் விட மாட்டாங்க, அடுத்தடுத்த ஸ்டெப் போவாங்கன்னு தான் தோணுது. சோ நம்மளுக்கு ஃபைனலி எப்ப படம் ரிலீஸ் ஆகலாம் அப்படிங்கிற டைரக்ஷன் கிடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. எப்படி பார்த்தா தான் எனக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறப்போ நான் சொன்னதுதான், பிப்ரவரி 2க்குள்ள படம் ரிலீஸ் ஆகும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு ஒரு ஹஞ்ச் இருக்கு. இதெல்லாம் பார்த்த வரைக்கும், எத்தனையோ கேஸை ஃபாலோ பண்ண வரைக்கும் பார்ப்போம், பிப்ரவரினா படம் ரிலீஸ் ஆகும்னு எனக்கு தோணுது. பட் எனிவே நாளைக்கு நான் இன்னொரு வீடியோல பாக்குறேன். ஓவரால் இதுதான் கோர்ட்ல நடந்திருக்கு. இது மாதிரி வேர்ல்ட்ல நடக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க டெய்லி 10 நிமிஷத்துல தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி எல்ஜி ஸ்குவாட் சேருங்க. அப்பதான் நான் போஸ்ட் பண்ண video உங்களுக்கு சேரும். ஓகேவா? Love you all, take care, bye. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது vijay ஃபேன்ஸ் Jananayagan படத்தோட ரிலீஸ்க்கு காத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இந்த video அனுப்புங்க. அவங்க படத்தோட ரிலீஸ் பத்தி மட்டும் இல்ல, ஓவரால் கோர்ட் ப்ரொசீடிங் பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுப்பாங்க. ஆக்சுவலா நானும் இன்னைக்கு தான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்ளோ ஃபாலோ பண்றப்போ ஓகே இவ்ளோ கோர்ட்டுக்குள்ள பேசுவாங்க. முதல்லலாம் ஜட்மெண்ட், வேர்டிக்ட், ஃபைனல் ரிப்போர்ட் தான் வாசிப்போம். இதுல வேர்ட் பை வேர்ட் உங்க படத்தோட லென்த்தை விட உங்க கேஸ் பேசுற லென்த் அதிகமா போயிட்டு இருக்கு. அவ்வளோ ஆர்குமெண்ட் நடந்துட்டு இருக்கு. பட் எனிவே அந்த ஹியரிங் லென்த் போயிட்டு இருக்கு. நாளைக்கு இன்னொரு வீடியோல பாக்குறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த வீடியோல ஸ்பெஷலா vijay ஃபேன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணி விடுங்க. Love you all, take care, bye.